என்னக்கா கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து காவல் இருக்கீங்க? ரொம்ப நேரம் நிக்கிறீங்களோ? என்ன ஆச்சு?
ஆமாக்கா, நேற்று நைட்டு 8 மணிக்கு கூட வந்தேன். ஆனா நீங்க கடையை அடைச்சிட்டு போயிட்டீங்க.
ஐயோ அப்படியா? அப்ப ரொம்ப முக்கியமான பொருள் எதையாவது மறந்து வச்சுட்டு போயிட்டீங்களா? கடைக்குள்ள ஏதாவது இருக்குதா என்ன?
இல்லக்கா, பொருள் எல்லாம் ஒண்ணும் விட்டுட்டு போகல. நேத்து நீங்க சில்லறை தரும்போது ஒரு 10 ரூபாய் கூடுதலா தந்துட்டீங்க. அதை திருப்பி தர்றதுக்காக தான் வந்து காவல் இருக்கேன்க்கா.
என்ன, நேத்து 5 ரூபாய்க்கே அவ்ளோ பேரம் பேசி சண்டை போட்டீங்க. இப்ப 10 ரூபாய திருப்பி தரதுக்கா இவ்ளோ நேரம் காவல் இருக்கீங்களா? ஆச்சரியமா இருக்கு.
ஆமாக்கா, பேரம் பேசி விலைய குறைக்கிறது என்னோட உரிமை. ஆனா இந்த 10 ரூபாய் எனக்கு சொந்தம் இல்ல. எனக்கு சொந்தம் இல்லாத பணத்தை நான் எப்படி வச்சிருக்க முடியும்? அத உரியவங்கிட்ட குடுக்கறது தானே முறை. இத நானே வச்சிருந்தா உங்களை ஏமாத்துற மாதிரி ஆயிடாது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்குன்னு பைபிள் சொல்லுது. கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தா உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாய் வைப்பேன்னு ஏசப்பா சொல்றாங்க. இந்தாக்கா, உங்க பணத்தை வாங்கிருங்கக்கா.
இந்த அக்கா 10 ரூபாய திருப்பி தர்றதுக்காக நேத்து நைட்டு 8 மணில இருந்தே ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா என்ன பாரு, போன வாரம் அந்த ஹோல்சேல் கடையில 300 ரூபாய்க்கு பொருளை எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாங்க. அதை திருப்பி கொடுக்கணும்னு கொஞ்சம் கூட இல்லாம நான் அப்படியே இருந்துட்டேன். நான் எவ்ளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன். அடுத்தவங்களை ஏமாற்ற கூடாதுன்னு பைபிளும் படிக்கிறேன். ஆனா நான் எப்படி அதை செய்யாம இருந்துட்டேன்? இப்போதான் நான் உணர்த்தப்படுறேன். எப்படியாவது இன்னைக்கு கடைய மூடிட்டு வியாபாரம் எல்லாம் ரெண்டாது, முதல்ல போய் அதை கொடுத்துடணும்.
என்னக்கா இருட்டுற நேரத்துல வீட்டு பக்கம் வந்திருக்கீங்க?
காலையில இருந்தே கடையில வேலையே ஓடலக்கா, மனசே சரியில்லை.
ஏன், என்ன பிரச்சனை? ஸ்டாக் எல்லாம் இருக்குதானே, போன வாரம் தானே வந்து வாங்கிட்டு போனீங்க.
ஸ்டாக் எல்லாம் இருக்கு, கடையிலயும் ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா மனசுலதான் ஒரு சமாதானமும் இல்ல. எனக்கு காலையில இருந்தே மனசு கஷ்டமா இருக்குக்கா.
மனசுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை?
போன வாரம் கடைக்கு வந்து உங்ககிட்ட மொத்தமா நான் சரக்கெல்லாம் வாங்கிட்டு போனேன்ல, அதுல ஒரு 300 ரூபாய்க்கு பொருளை அதிகமா கொடுத்துட்டீங்க.
அப்படியா? சரி, அதுக்கு என்ன, அடுத்த வாரம் கடைக்கு வரும்போது நீங்க தான் திரும்பி தந்திருக்கலாமே.
இல்லக்கா, இது எனக்கு என்னவோ உங்களை ஏமாத்துன மாதிரி தோணுச்சு. இந்தாங்கக்கா அந்த 300 ரூபாய் நான் திருப்பி தந்துடுறேன். இந்தாங்க வச்சுக்கோங்க. எனக்கு ஏதோ உங்களை ஏமாத்தி வாங்கிட்டு போன மாதிரியே மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருந்ததுக்கா. இப்பதான் எனக்கு மனசுக்கு சமாதானமா இருக்கு. சரி, நான் வரேன்.
இந்த அக்கா பாவம், ஒரு சின்ன கடை வச்சிருக்காங்க. ஆனாலும் அந்த எக்ஸ்ட்ரா 300 ரூபாவை எவ்வளவு நல்லபடியா எவ்வளவு நேர்மையா அந்த 300 ரூபாய் திரும்பி தந்துட்டாங்க. ஆனா நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன். போன மாசம் சீட்டுக்காக அந்த கம்பெனிக்கார அக்கா கிட்ட 5000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கூட வாங்கிட்டேன். அவங்களை ஏமாத்திட்டேன். எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் இதை எப்படி சரி பண்றது? அக்கா.
என்ன மோனிகா, என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க? சீட்டு பணம் வாங்க மட்டும்தானே வருவீங்க? என்ன இன்னைக்கு அதிசயமா இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
அக்கா, ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
என்ன என்ன தப்பு?
போன மாசம் சீட்டு பணத்துல ஒரு 5000 ரூபாய் எக்ஸ்ட்ரா தெரியாம கூட்டி வாங்கிட்டேன். அதை திரும்பி தரலான்னு வந்தேன்.
நீங்க எப்பவும் சரியா தானே வாங்குவீங்க. அதனாலதான் நானும் பெருசா கணக்கு ஒண்ணும் பார்க்காம அப்படியே நீங்க கேக்குறத தந்துட்டேன். 5000 ரூபாய் தானே, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா?
இல்லக்கா, நீங்க பெரிய லெவல்ல பிசினஸ் பண்றீங்க. உங்களுக்கு இது சின்ன அமௌண்டா இருக்கலாம். ஆனாலும் இது ஒரு பெரிய தப்புக்கா. என்ன மன்னிச்சிடுங்கக்கா. தெரியாம நான் உங்ககிட்ட கூடுதலா வாங்கி விட்டேன். இந்தாங்கக்கா, இந்த பணத்தை வாங்கிக்கோங்க. இப்பதான் என் மனசுல இருக்க பாரமே குறைஞ்சிருக்கு. அக்கா, எனக்கு மனசுக்கு சமாதானமா இருக்கு. நான் உங்களை ஏமாத்திட்டேன்னு எனக்கு குற்ற உணர்ச்சியா இருந்ததுக்கா. சரிக்கா, நான் வாரேன்.
சரி. ஐயோ, இந்த 5000 ரூபாய இந்த அக்கா எவ்வளவு நேர்மையா கொண்டு திருப்பி தந்துட்டு போறாங்க. ஆனா நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன். அந்த பக்கத்து வீட்டுல இருந்த மேரி அம்மா கொடுத்த பணத்தை வச்சுதான் இந்த பிசினஸ் ஆரம்பிச்சு இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆளா நம்ம வளர்ந்து நிக்கோம். எவ்வளவு வசதியா இருந்த பிறகும் அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணுங்கிற இன்னும் கொஞ்சம் கூட இல்லாம, அதை பத்தி எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம நான் இருக்கேனே. அந்த மேரி அம்மாவையும் இல்ல அவங்க குடும்பத்தையோ எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு அந்த பணத்தை எப்படியாவது திருப்பி கொடுத்துடணும். அவங்க கிட்ட பட்ட கடனை எப்படியாவது அடைச்சிடணும்.
ஸ்தோத்திரம் ஏசப்பா. உங்க வேதம் சொல்றபடி ஆண்டவரே, உண்மை உத்தமமாய் நடக்க என்னால் ஆன முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறேன் அப்பா. என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குங்கப்பா. இந்த கிறிஸ்துமஸ் நேரத்துல என்னுடைய 2 பிள்ளைகளுக்கும் தேவையான துணிகளை எடுக்கவும் அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கும் ஏசப்பா தேவையான வருமானத்தை தாங்க ஏசப்பா. எனக்கு உதவி செய்யுங்கப்பா.
வீட்ல யாராவது இருக்கீங்களா?
யார் நீங்க?
நீங்க மேரி ஆண்டி மக தானே?
ஆமா, எங்க அம்மாவை உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க யாரு?
ஆமா, உங்க ஃபேமிலிய எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். உங்க அம்மா எங்க ஃபேமிலி கூட ரொம்ப நல்லா பழகுவாங்க. நாங்க உங்க வீட்டு பக்கத்துல தான் குடியிருந்தோம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உங்க குடும்பம் ரொம்ப வசதியா இருந்துச்சு. அந்த நேரத்துல நாங்க பிசினஸ் பண்ணதுக்காக உங்க அம்மா எங்களுக்கு 1,00,000 ரூபாய் தந்து உதவி பண்ணாங்க. அந்த பணத்தை கொண்டு போய் தான் நாங்க வெளியூர்ல ஒரு பிசினஸ் தொடங்கி இன்னைக்கு பெரிய லெவல்ல இருக்கோம்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
ஆனா நான் அந்த பணத்தை திருப்பி தர்றதுக்கு கொஞ்சம் கூட முயற்சி பண்ணல. இப்பதான் உங்க குடும்பத்தை பத்தி விசாரிக்கும் போது உங்க நிலைமையெல்லாம் மாறி போச்சுன்னு கேள்விப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டேன். இந்தாங்க, இந்த 5 லட்சம் ரூபாய வச்சுக்கோங்க.
ஐயோ வேண்டாங்க.
இல்ல இல்ல, இது உங்க அம்மாவோட பணம் தான். அவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுனாலதான் நாங்க வெளியூர்ல பிசினஸ் தொடங்கி இப்போ பெரிய லெவல்ல இருக்கோம். நீங்களும் உங்க பிள்ளைகளும் எப்படியோ இருக்க வேண்டியவங்க. ஆனா இப்போ கஷ்டப்படுறீங்க. இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க.
அவ்வளோ எல்லாம் வேண்டாங்க. அப்படின்னா 1,00,000 கொடுங்க.
இல்ல இல்ல, இதை நீங்க வந்து கிறிஸ்துமஸ் கிஃப்டா வச்சுக்கோங்க.
ரொம்ப நன்றி.
சரி, நான் போயிட்டு வரேன். நான் இன்னொரு நாள் எங்க ஃபேமிலியோட உங்களை வந்து பார்க்க வரேன்.
ஏசப்பா, என் குடும்பத்துக்கு உதவி செய்யறதுக்கு சரியான நேரத்துல அந்த சகோதரியை அனுப்பி வச்சிருக்கீங்க. இந்த கிறிஸ்துமஸ் நேரத்துல என் குடும்பத்தின் தேவைகளை சந்திப்பதற்கு ஆண்டவர் அவங்கள அனுப்பி வச்சிருக்காரு. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு சொல்லியிருக்கிற வசனங்களின்படி ஏசப்பா என்னை அதிகமா ஆசீர்வச்சிருக்கீங்க. ஏசப்பா, உங்க நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. ரொம்ப நன்றி ஏசப்பா. ஏற்ற நேரத்துல என் குடும்பத்தின் தேவைகளை எல்லாம் சந்தித்து எங்க குடும்பத்தை ஆசீர்வதித்த கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி ஏசப்பா.